வணக்கம் மக்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோவில் சனி பகவான் திருக்கோயில். இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 6வது மைல் இருக்க அயோத்தியாப்பட்டணத்தில் தாங்க இருக்குது. சரியாக அயோத்தியாப்பட்டணத்துலேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. திருநள்ளாறு சென்று வழிபட முடியாதவங்க இந்த சனி பகவான் திருக்கோயிலுக்கு சென்று சனி தோஷத்தை நீக்கலாங்க. ஏழரை சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி போன்ற எந்த சனி தொல்லையிலிருந்து விடுபட இந்த சனி பகவான் கோயிலுக்கு சென்று எள் தீபம் இட்டு வழிபட்டு நீக்கலாங்க. இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் பிரகாரத்தை சுற்றி ஸ்ரீ மகா ஆதிசேஷ கணபதி, ஆஞ்சநேயர், குபேரலட்சுமி, ஸ்ரீ குபேர வில்வங்கலேஸ்வரர், முருகர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை போன்ற அனைத்து தெய்வங்களும் இருக்குங்க. நம்ம அனைத்து தெய்வங்களையும் ஒரே இடத்தில் வழிபட சிறந்த கோவிலாக இந்த சனி பகவான் திருக்கோயில் இருக்குங்க. சனி பகவானின் அருளையும் கருணையும் பெற சனிக்கிழமைகளில் தவறாமல் சனீஸ்வரரை தரிசித்து எள் தீபம் ஏற்றுங்க. நம் காரியங்கள் அனைத்தும் வீரியமாக்கி தந்தருள்வார் சனீஸ்வரன். சனி பகவான் சனிக்கிழமைகளில் தீபமேற்றி வழிபடுவதும் பிரார்த்தனை செய்து கொள்வதும் கூடுதல் பலன்களை வழங்குங்க. சனீஸ்வரன் கோபத்திலிருந்து தப்பிக்கலாம் என்பது ஐதீகம். பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. சனிக்கிழமை நாளில் சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்று வழிபடுங்கள். எல்லா வளமும் நலமும் தந்து வாழ்வில் மேன்மை தருவார் சனீஸ்வரன். இந்த சனி பகவான் திருக்கோயிலில் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் இவங்களே விற்பனை செய்கிறாங்க. நெய் தீபம், எள் தீபம், அர்ச்சனைக்கு தேவையான பூ, மாலை, தேங்காய் என அனைத்தும் இந்த திருக்கோயிலே இருக்குங்க. நம்ம ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். தொடர்ந்து 9 வாரம் எள் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வணங்கி வாருங்கள். நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள்வார் சனீஸ்வரர். அதே போலங்க சனி பகவானுக்கு முன்னே தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நிரப்பிக்கொண்டு எள்ளை ஒரு துணியில் கட்டி நல்லெண்ணெயில் வைத்து தீபமாகவும் ஏற்றி வழிபடலாங்க. பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. சனிக்கிழமை நாளில் சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்று வழிபடுங்கள். எல்லா வளமும் நலமும் தந்து வாழ்வில் மேன்மை தருவார் சனீஸ்வரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் புதுமை கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.